நீ இந்தியாவில் எங்க வேணா யாரை வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வர.
பாகிஸ்தானை வீழ்த்தி உலகக்கோப்பையை வென்றதாக கடையில் வாங்கிய கோப்பையை காட்டி முதலமைச்சர் ஸ்டாலினை மாற்றுத்திறனாளி வீரர் ஏமாற்றிய சம்பவம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் நீங்கள் யாரை வேணால் ஏமாற்றலாம், ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை மட்டும் ஏமாற்றவே முடியாது. அப்படி ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்தா வரணும் அப்படின்னு சொல்லி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் சாட்டை துரைமுருகன் மற்றும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மொத்தமாக விஜயோட அரசியலே முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நடிகன் விஜய் வந்து அரசியல் வர்றோம் அப்படிங்கிற பேரில் அந்த கல்வி உதவித்தொகை அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷமாக கொடுத்து ஒரு அட்டென்ஷன் சிக்கிங் பார்த்தீங்களா, கல்விக்கெல்லாம் உதவித்தொகை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை வந்து கட்டி எழுப்புனாங்க. அது வந்து அப்பட்டமாக போய் அந்த பொய்யை வந்து சாட்டை போட்டு உடச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் தமிழர்களுக்கு வந்து உண்மையான தலைவன், நேர்மையான தலைவன், இதை சொல்லுவேன் இதை தான் செய்வேன் அப்படின்னா அது வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க முன்னாடி.
இந்தியாவில் எங்க வேணா யாரை வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும் என்பது.
நான் வரேன்.
வீர ஆவேசமாக பேசுகிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இந்தியாவில் யாரை வேணால் ஏமாற்றலாம், ஏன் உலகத்தில் கூட நீங்கள் யாரை வேணால் ஏமாற்றலாங்க, ஆனால் இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்தா வரணும் அப்படிங்கிறாரு. ஆனால் அவர்கிட்டயே இந்த வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. அந்த வீடியோ போட்டு யோ ஏற்கனவே வந்து ஸ்டாலின் ஆல்ரெடி ஒரு ஊனமுற்றோரே வந்து ஏமாற்றிட்டாரியா, மாற்றுத்திறனாலே வந்து ஏமாற்றிட்டாரியா, அதாவது பாகிஸ்தானில் போய் உலகக்கோப்பை வென்றதா ஸ்டாலின் அவர்கிட்டே போய் கடையில் வாங்கின கப்பை கொடுத்து
வென்றதாக கடையில் வாங்கிய கோப்பையை காட்டி முதலமைச்சர் ஸ்டாலினை மாற்றுத்திறனாளி வீரர் ஏமாற்றிய
போட்டோ எடுத்து அதை பெருமையாக வேற ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டு போட்டு அந்த அளவுக்கு ஏமாந்துருக்காரு. அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அவரை ஏமாத்துறது அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்தியாவிலே இல்லை உள்ளூர்காரனை ஏமாத்திருக்கா முதலமைச்சர் ஸ்டாலினை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம நடிகன் விஜய்க்கு தான் இந்த வீடியோவை மெயினாக வந்து போடுறோம். நடிகன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா படங்களில் வந்து கல்வி இலவசமாக கொடுப்பேன், மருத்துவத்தை இலவசமாக கொடுப்பேன்னு சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் பேசுகிற அந்த தத்துவத்தை எடுத்துகிட்டு அது படங்களில் வந்து வைக்கும். ஆனால் உண்மையாலுமே இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா விஜய் வித்யாசிரமம் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலை வந்து கட்டியிருக்கு. அந்த ஸ்கூலை கட்டிட்டு அந்த ஸ்கூலில் ஃபீஸ் எவ்வளோ தெரியுங்களா? அதுவும் சிபிஎஸ்சி ஸ்கூலு. அந்த ஸ்கூலோட ஃபீஸ் எவ்வளோ தெரியுங்களா? எல்கேஜியில் வந்து எல்கேஜி பசங்களுக்கு, அதை விட ப்ரீ எல்கேஜின்னு இருக்குல்ல, எல்கேஜிக்கு முன்னாடி ஒரு எல்கேஜி, அதுக்கு வந்து நாற்பத்தையாயிரரூவா. எல்கே மூணு வயசாக ரெண்டு வயசில் சேர்ப்பாங்கல்ல, நான்லாம் படித்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு வந்து நாற்பத்தையாயிரரூவாய். யோசிச்சு பாருங்கள். கல்வியை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, கல்வியை வந்து விற்பனை பண்டமாக்குறாரு. ஒரு ப்ரீ எல்கேஜிக்கு நாற்பத்தாயிரரூபா, எல்கேஜிக்கு நாற்பத்தாறு, ப்ரீ எல்கேஜிக்கு நாற்பத்தஞ்சு, எல்கேஜிக்கு வந்து நாற்பத்தாறு, யூகேஜிக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரரூபா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நாற்பத்தொம்போதாயிரரூவா. அப்படின்னா கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கான் மனுஷன். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு விளம்பரத்தை வந்து காட்டுறது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்காக அப்படியே வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறேன். அந்த ஊக்கத்தொகைலாம் எப்படி வந்துச்சு, இப்படி ஸ்கூல் வச்சு இப்படி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு தான் என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. அதை இவர் வந்து படத்தில் வந்து இலவசம் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நிஜத்தில் என்ன பண்ணுவார், கோடி கோடியாக ஸ்கூல் வச்சு சம்பாதிப்பார் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்த விஷயம் என்னென்னா, படத்தில் வந்து விவசாயிகளுக்கு வந்து போராடுறேன் அப்படின்னு சொல்லி சீனை போட்டிருப்பாப்புல கத்தி படம் போன்ற படங்கள் எல்லாம். ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், இந்த ஆள் விதை வித்யாசிரம் அப்படிங்கிற அந்த ஸ்கூலுக்கு ஸ்கூல் கட்ட விளை நிலங்களை வந்து அழிச்சிட்டு, விவசாய நிலத்தை வந்து அழிச்சிட்டு, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்காரு. அப்போ பேசுறது ஃபுல்லாக பொய், பிராடு, புத்தலாட்டம். இதில் என்ன, அந்த ஸ்கூல் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலு. இதில் நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த சிபிஎஸ்சி ஸ்கூலில் மொழிக் கொள்கையெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும், இந்தி வந்து முதல் பாடம், ஆங்கிலம் வந்து ரெண்டாவது பாடம். தேவைப்பட்டால் விருப்பப்பட்டால் வேணால் தமிழ் கற்றுக்கலாமே. இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம், அண்ணன் சீமான் என்ன சொல்லுவாருன்னா, தமிழ் கட்டாய பாடம், இங்கிலீஷ் வந்து பயிற்று மொழி, அது மட்டும் தேவைப்பட்டால் ஹிந்தி கற்றுக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் விஜய் நடிகன் என்ன சொல்கிறாரு, இந்தியை வந்து எதிர்த்து அறிக்கை கொடுக்குறாரு. அறிக்கை கொடுத்து கொண்டே அவர் ஸ்கூலில் என்ன பண்ணுறாரு, ஹிந்தி தான் முதல் பாடம், ரெண்டாவது பாடம் ஆங்கிலம். விருப்பப்பட்டால் வேணால் தமிழ் படிச்சுக்கலாமே, நம்ம நம்ம ஸ்கூலில் தமிழ் ஃபஸ்ட்டு பாடம், இங்கிலீஷ் ரெண்டாவது பாடம், விருப்பப்பட்டால் நீங்கள் ஹிந்தி. நம்ம இவ்வளோதாங்க இந்த விஜயனுடைய ஒரு கேவலமான அரசியல். இதெல்லாம் பார்த்துட்டு தான் சாட்டை துரைமுருகன் போடுறாரு. நம்ம கூட விஜய் வந்து பகட்டு அரசியல், பண்ணையார் அரசியல் தான் பண்ணுறாரு. இந்த மாதிரி காசு இருக்க திமிரில் அப்படியே வந்து நானூற்றம்பது ஐநூறு கோடிகளை வந்து பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஒரு வியூக வகுப்பாளர் கொடுத்து அந்த மாதிரி ஒரு பகட்டு அரசியல் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ தான் தெரியுது இந்த ஆள் ஒரு கார்ப்பரேட் கைக்கூலி, இந்த ஆள் பண்ணுறதே கார்ப்பரேட் அரசியல் தான் அப்படின்னு சொல்லி காரி துப்புற மாதிரி ஒரு பதிவு போட்டார். மொத்தமாக முடிச்சு விட்டார். மொத்தமாக இந்த ஆள் கார்ப்பரேட் அரசியல் தான் பண்ணுறாரு, கார்ப்பரேட் கைக்கூலி தான். அதனால தான் பீஸ்ட் படத்தில் வந்து பீஸ்ட் படம் வந்து சன் சன் டிவிக்கு பண்ணிட்டு சன் டிவிக்காரனை புகழ்ந்து பேசிட்டு உதயநிதி தயாநிதி க இங்கே செலவு பையன் பேசிட்டு இப்போ வர்றாராம். அரசியல் இந்த ஆளே திமுக கைக்கூலி தானே, அப்படி தான் இருப்பான். திமுக ஸ்கூலுக்காரங்க எப்படி நடத்துகிறாங்களோ அதே மாதிரி தான் இவர் வந்து நடத்துகிறாரு. ஆனால் விஜய் வந்து ஒரு நடிகன், எல்லா இடத்துலையும் வந்து நல்லா நடிக்கிறாங்க. இல்லாமல் திரள்நிதியை பற்றி வேற இவங்க கட்சிக்காரங்க பேசியிருந்தாங்க, Naamtamilarkatchi பார்த்து திரள்நிதி வாங்கி மக்கள் பணத்தை கொள்ளையடிக்குதுன்னு. ஏன்டா திரள்நிதிங்கிறது நம்ம கட்சிக்கு, நம்ம கட்சி வளரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்கறது, எங்கள் பாக்கெட்லேருந்து எவனும் பிடுங்க மாட்டான். ஆனால் நடிகன் விஜய் என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்கூல் கட்டி ப்ரீகேஜிக்கு நாற்பத்தையாயிரம் வாங்குறாரு. இது தாண்டா அவங்க அரசியல், பகட்டு அரசியல், பணக்கார அரசியல், கார்பரேட் அரசியல், கார்பரேட் கைக்கூலி. வசனம் மட்டும் பேசுவார், விவசாயத்தை காப்பாற்றணும், விளைநிலங்களை காப்பாற்றணும், அதை அழிச்சிட்டு ஸ்கூல் கட்டி கோடி கோடியாக சம்பாதிப்பார். அதே மாதிரி இலவச கல்வி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அதை கட்டிட்டு கோடி கோடி சம்பாதிப்பார். இதில் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மக்களுக்கான தலைவர். இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்க, அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் ஒரு சரியான ஒரு தலைவர். இந்தி வேணாம் அப்படிங்கிறாருன்னா அவர் இந்தி ஸ்கூல் கட்டலை. அதே மாதிரியே Naamtamilarkatchi ஆட்சி வந்துச்சுன்னா ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி வரை ஃப்ரீ. ஒன்றா இப்போ கல்வி ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்க கல்வி ஆனால் தரம் இல்லை. தமிழ் படிக்கிறதுக்கும் இங்கிலீஷ் படிக்கிறதுக்கும் நல்லா சொல்லிக் கொடுக்கலாம், தரத்தை உயர்த்தலாம். ஆனால் உயர்த்த மாட்டாங்க. அப்படிங்க உயர்த்திட்டாங்க அப்படின்னா அரசு பள்ளியில் தனியார் பள்ளிகளில் மக்கள் போய் சேர மாட்டாங்க. ஏன்னா வந்து காசை பூரா கொட்டி கொட்டி கொடுத்து தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறீங்க இப்போ இருக்க மக்கள். அப்போ அது நடக்காது அப்படிங்கிறனால இந்த பள்ளி தரம் கம்மியாகவே அரசு திமுக அதிமுக வச்சுருப்பாங்க. அதனால இதை புரிஞ்சுங்க. ஆனால் சீமான் தான் மக்களுக்கான தலைவர். அவர் வந்து ஆட்சியில் உட்காந்தாருன்னா இந்த தனியார் பள்ளியெல்லாம் அவனை இழுத்து மூடிட்டு ஓடிடுவான். ஏன்னா தரத்தை உயர்த்திட்டா வேலை முடிஞ்சு. ஏங்க ஒரு தனியாராலேயே வந்து கல்வி அவ்வளோ தரமாக கொடுக்க முடியும்னா ஏன் கவர்மெண்டால் கொடுக்க முடியாது? ஏன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வச்சிருக்கதே இவங்க தான். அப்புறம் பார்த்துங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆக மொத்தத்தில் பார்த்துங்க, தமிழ்நாடு மக்கள் வந்து புரிஞ்சுங்க, தமிழகத்துக்கு உண்மையான தலைவர், நேர்மையான தலைவர், தமிழர்கள் வந்து முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதனால் வரும் தேர்தலில் அண்ணனை ஓட்டு போட்டு இதை தான் நான் சொல்வேன், அதான் செய்வேன், தமிழர் உரிமைக்காக நான் நிற்பேங்கிற ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சர் ஆக்குனீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்து நம்ம வந்து நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா கடைசி வரை இந்த நடிகன் விஜய் மாதிரி ஒரு போலியாக நடிக்கிறவன், ஆல்ரெடி வந்து கொள்ளையடிக்கிறவன், ஃப்ராடு பண்ணுறவன், பித்தாடை பண்ண தான் வருவான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.